Folding washing machine. இது பார்த்தீங்கன்னா ஆன்டி ஸ்கிட் மேட்னு சொல்லுவாங்க. நாங்களே வந்து ஓனாக இம்போர்ட் பண்ணுற 3 pieces combo water bottle. உங்களுக்கு 150லேருந்து நம்ம ஸ்டார்ட் ஆகும். இதெல்லாம் பாருங்கள், சாதாரண பாட்டில் மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆக்சுவலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜூஸர் மினிமம் 100லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இது வந்து நாங்கள் கடந்த 10 வருஷமாக வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்க இல்லாம நம்பங்கிறது இல்லை.
வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மணலியிலேருந்து பேசுகிறோம். மணலி மார்க்கெட்டில் இருக்கிற கோல்டன் இம்பேக்ட்ஸ். இது வந்து நாங்கள் கடந்த 10 வருஷமாக வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஹோல்சேல் பண்ணியிருந்தோம். நாங்கள் வந்து இப்போ வந்து ரீட்டைல் வியாபாரத்துக்காக ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் வந்து நாங்கள் கோல்டன் இம்பேக்ட்ஸை வந்து வீடியோ எடுக்கிற எங்களுடைய சூப்பர் டீலக்ஸ் வாடிக்கையாளர்கள், ஃபாலோயர்ஸ் எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இம்போர்ட்டட் வந்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபோல்டிங் வாஷிங் மிஷின். இப்படி பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ஆகிடும். நம்ம டேரெக்டாக வந்து சுவிட்ச் ஆன் பண்ணோம்னா நல்லா ஸ்ட்ரைட்டாக போடும். கிட்ஸு துணிகள் அல்லது இன்னர் வேறு எல்லாமே, அல்லது ஹாஸ்டலில் தங்கி இருக்க ஸ்டூடெண்ட்ஸு, அது மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது இதனுடைய விலை வந்து ஜஸ்ட் ஒரு 1500 வரலாம். இது பார்த்தீங்கன்னா ஆன்டி ஸ்கிட் மேட்னு சொல்லுவாங்க. பாத்ரூமில், பெட்ரூமில், கிச்சனில் எங்கே வேணால் யூஸ் பண்ணலாம். இது வந்து வழுக்காது, வாட்டர் நல்லா அப்சர்வ் ஆகும். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வெறும் ஜஸ்ட்டு 100 ருபீஸ் தான் இது. இதனால் ஹெவியான குவாலிட்டி நல்லாயிருக்கும், வாட்டர் நல்லா அப்சர்வ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா நாங்களே வந்து ஓனாக இம்போர்ட் பண்ணுற 3 pieces combo water bottle. ஸ்டார்டிங்கில் இருக்கிறது 2 லிட்டர், அது உள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா 1 லிட்டர், அதுக்குள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 350 ml. இது வந்து 3 பீசஸ் காம்போ. இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 தான். இந்த பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ ஸ்கூல் சீசன் ஆரம்பிச்சிருக்கிறதால நம்ம வந்து ஓனாக வந்து இம்போர்ட் பண்ணி வச்சுருக்கோம். Bags item, school bags, college bags எல்லாமே உங்களுக்கு 150லேருந்து நம்ம ஸ்டார்ட் ஆகும். மினிமம் 100லேருந்து ஸ்டார்ட் ஆகும். மேக்ஸிமம் என்ன ரேட் வேணும் உங்களுக்கு கிடைக்கும். ஆல் மாடல்ஸ் எல்லாமே கிடைக்கும். கிட்ஸுக்கு தேவையான எல்லா விதமான எல்லாம் பாருங்கள், மலை மலையாக குமிச்சிருக்கோம் பாருங்கள். ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கும் நம்மகிட்ட. ஸ்கூல் பேக்ஸ்னாலே நம்ம ஹோல்சேல் தான் பண்ணுறோம் மெயின் எல்லாமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்கள், சாதாரண பாட்டில் மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆக்சுவலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜூஸர். டபுள் கிளிக் பண்ணால் போதும், ஜூஸர் ஸ்டார்ட் ஆகிடும். இது வந்து லேட்டஸ்ட்டாக வந்திருக்க ஆயில் ஸ்ப்ரே. இதெல்லாம் பாருங்கள், லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற மினி ஃபேன். கை விரல் சைஸில் கிடைக்கும். கொஞ்சம் பெருசாக வேணால் பெருசாக கிடைக்கும். ரோபோ ஸ்டைலில் கிடைக்கும். ஏகப்பட்ட மாடல்ஸ் வச்சுருக்கோம் நம்ம. இதிலே பாருங்கள், கிளிப் டைப். ஏதாவது ட்ராவல் போகிறோம், எங்கே வேணால் அப்படி மாட்டிக்கிட்டு நம்ம காற்று வாங்கிக்கலாம்.